தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. செபிப்போமாக. வாழ்வின் நிறைவை நாங்கள் ஒவ்வொருவரும் காண செய்கிற தெய்வமே இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை மாட்சிப்படுத்துகிறோம். அப்பா, எங்கள் ஒவ்வொருவரையும் எங்கள் வாழ்வையும் எங்கள் குடும்பத்தையும் பாதுகாத்து அரவணைக்கிறீரே, நன்றி. வல்லமையினால் இரக்கத்தினால் எங்கள் வாழ்வை நிரப்புகிறீரே, நன்றி. பேரன்பினால், பேரிரக்கத்தினால், பேராற்றலினால் எங்கள் வாழ்வை புனிதப்படுத்துகிறீரே, நன்றி. தேடி வந்து திடப்படுத்துகிற தெய்வம், வாழ்வின் வல்லமையை நாங்கள் ஒவ்வொருவரும் காண வேண்டும் என்று ஆசீர்வதிக்கிற தெய்வம், எங்கள் வாழ்வையும் எங்கள் குடும்பத்தையும் எங்கள் குடும்ப சூழ்நிலைகளை அப்பா கட்டி எழுப்புவீராக, அரவணைப்பீராக, பாதுகாப்பீராக, உம்முடைய வல்லமையில் வேரூன்ற செய்வீராக. உமக்கு உகந்தவர்களாய் நாங்கள் வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை உணரச் செய்வீராக. ஓய்வு நாளும் மானிட மகனுக்கு கட்டுப்பட்டதே என்று உணர்ந்து அறிக்கையிட வாழ்வாக்க எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியுங்க. நாங்கள் ஒவ்வொருவரும் ஆசீர்வதிக்கப்படுவோமாக. எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் தெய்வம் ஆசீர்வாதத்தினால் நிரப்புவீராக, ஆளுகையினால் நிரப்புவீராக, வல்லமையினால் நிரப்புவீராக, எழுப்புதலினால் நிரப்புவீராக, கிருபையில் வேரூன்ற செய்வீராக. உம்முடைய அன்பும் ஆதரவும் எங்கள் வாழ்வோடு எங்கள் குடும்பத்தோடு நிலையாய் நிறைவாய் இருப்பதாக. உமக்கு உகந்தவர்களாய் வாழ நாங்கள் கற்றுக்கொள்வோமாக. எங்கள் உபவாசம், எங்கள் நோன்பு உமக்கு உகந்ததாய் மாற எங்களை ஆசீர்வதியுங்க. புனிதர்கள் மறை சாட்சிகள் எங்களுக்காய் பரிந்து பேசுங்க. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரை இந்த நாள் முழுவதும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். Good morning. Have a beautiful day.